ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏனை பற்றினா ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்துச்சு, சூப்பரான சம்பவம். ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு, ஆனால் கடைசியில் கடவுளுக்காண்டா குமாருன்ற மாதிரி இருந்துச்சு. என்னென்னா இந்த கேப்டன்ஷிப் டாஸ்க்கே வந்துட்டு விஷாலை வந்து சேவ் பண்ணணும், விஷால் வந்து இந்த Bigboss வீட்டில் இந்த வாரம் நாமினேஷனில் வந்தால் கண்டிப்பாக வெளியே போயிடுவார் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு. அதன்படி Bigboss வந்து வின் பண்ணிட்டார். ரெண்டாவது, இது வந்துட்டு முத்துக்குமரனுக்கு சாதகமாக பாதகமாக கேட்டிங்கன்னா மிகப்பெரிய சாதகம். கண்டிப்பாக இந்த வாரம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் நாமினேஷன்ஸ் வந்தாச்சு, கண்டிப்பாக ஓட்டு பார்த்தீங்கன்னா தெரிவிக்க போது அது வந்து மாற்றுக்கிறது கிடையாது. வேறு மாதிரி வெறித்தனமாக வரப்போது. போன வாரமே வந்து ரெண்டரை லட்சம் ஓட்டு, இந்த வாரம்லாம் மூணு லட்சம் மூணு லட்சத்துக்கு மேலே கன்ஃபார்ம் போகும். கன்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது, அது வேறு விஷயம். இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த இது நடக்கிறதுக்கு முன்னாடியே முத்துக்குமரன் கிட்ட ரெண்டே பேர் தான் சப்போர்ட்டரு, ஜாக்லினுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு பேர் சப்போர்ட்டரு, விஜே விஷாலுக்கு நாலு பேர் சப்போர்ட்டர். சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த ரெண்டு சப்போர்ட்டர்லையும் ராணவ் வந்து முன்னாடியே வந்து VJ Vishal கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு போல இருக்கு. அதை நான் பாதியிலே டிசைட் பண்ணிட்டு அந்த பக்கம் வரலாமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். அதனால் விஜே விஷாலுக்கு ஒரு நம்பிக்கை, ராணவ் அந்த பக்கம் வந்துருவாருன்னு. ஆனால் ராணவோட கேம் தான் அங்கே மாஸ்டர் பிளானு. சரியான ஒரு கேம் கொடுத்தார். ஏன்னா முத்துக்குமார் என்ன பண்ணியிருக்காரு, என்கிட்ட ரெண்டு பேர் தான் இருக்காங்க, என்கிட்ட ரெண்டு சப்போர்ட்டர் தான் இருக்காங்க, நான் அதை வச்சு வின் பண்ண முடியுமான்னு கேட்டால் வின் பண்ண முடியாது. அப்படின்னு இருக்கும்போது நான் என்ன பண்ணுறேன்னா, உன்னால் வேகமாக ஓட்ட முடியும் அப்படின்னா நீ என்ன பண்ணு, விஜே விஷாலை விட உன்னால் வேகமாக ஓட்ட முடியும்னா நீ பண்ணு, நான் என்னோட சப்போர்ட்டு உனக்கு நான் அனுப்புகிறேன். அதனால் அவர் ஆட்டத்தை ஆரம்பிக்காமல் நிற்கிறார். சப்போஸ் உன்னால் வேகமாக இது பண்ண முடியல, ஸ்லோவாகிட்டேன்னா உன்னோட சப்போர்ட்டு எனக்கு கொடு, நான் அங்கே வின் பண்ணிடுறேன், இதுதான் டீல். அப்போ என்ன பண்ணுறாங்க, ஆட்டம் ஆரம்பிக்குது. ச நம்மளோட ஜாக்லின் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு Pavithra கூட்டு போகிறாங்க. அதுங்களும் இவர் வேகமாக வராரு, விஜே Vishal விட்டுறாரு, திரும்ப வேகமாக போகிறாரு. அப்பயும் இவங்க ஸ்லோவாகிட்டாங்க, தெரிஞ்சு போச்சு. முத்துக்குமார் என்ன பண்ணுறாருன்னா, ஜாக்லின் என்ன டிசிஷன் எடுக்க போகிறாங்க, அதுக்கப்புறம் நம்ம வேகமாக அடுத்தடுத்து மூவ் மூவ் பண்ணலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஜாக்லின் என்ன பண்ணுறாங்க, ஸ்லோவானதை தெரிஞ்சும் அடுத்தது ஆளை ஏற்றுறாங்க. அப்போ இவருக்கு என்ன ஆகுது, இப்போ நம்ம ரெண்டு பேரும் அங்கே எடுத்துகிட்டு போய் விட்டோன்னா வேஸ்ட்டு, நான் எப்படியும் ஜெயிக்க மாட்டேன் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாக்லின் என்கிட்ட சொன்னதை காப்பாற்றலை. அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க ஆசையில் அடுத்தது வந்துட்டு ஆளை ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் இருக்கிற ரெண்டு பேரும் நான் அங்கே போய் கூப்பிட்டு விட்டுட்டேன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றுமே இல்லாமல் போயிடுமே, ஸோ நான் எதுக்கு விளையாண்டுக்கிட்டு நான் உக்காந்துக்கிறேன்னு சொல்லிட்டார். அவர் இன்னும் ஒரே வார்த்தை சொன்னார், எனக்கு இவங்களாம் சப்போர்ட் பண்ணி நான் வின் பண்ணேன்னா வின் பண்ணுறேன், ஆனால் என் சப்போர்ட்டர்ஸை வச்சு அடுத்தவனை தோக்கடி பண்ணார்னா அதை நான் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஸ்டாண்ட் எடுத்து வச்சார். இது உண்மையிலே இதுதான் ஹீரோயிசத்துக்கு ஹீரோவுக்கு உள்ள ஒரு தகுதியை நான் பார்க்குறேன். ஏன்னா அதை விட்டுட்டு அடுத்தவனை என் கண்ணுக்கு ஏன் எனக்கு ஒரு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, அடுத்த எதிரியோட ஒரு கண்ணாவது போகணும்னு நினைக்கிறதெல்லாம் வந்து கேமே கிடையாது. அதனால தான் அவங்கள வந்து என்ன பண்ணுறாங்க, வில்லன் இதில் வந்து வச்சுருக்காங்க, வில்லனோட டைலாக்ல சேர்த்துட்டாங்க. நல்ல விஷயமா இருந்துச்சு, அந்த நல்லவங்களுக்கு டைலாக்கை யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ஸோ அப்படின்னு இருக்கும்போது இவர் என்ன பண்ணுற அப்படியே நிற்கிறாரு. சரி ஜாக்லின் வின் பண்ணிச்சுன்னா அப்போ ரெண்டு பேரும் நான் உங்களுக்கு ஃப்ரீ பண்ணி விட்டுறேன், நீங்கள் உங்களுக்கு யாரை சப்போர்ட் பண்ணுமோ சப்போர்ட் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டு ஒரு அழகான விஷயத்தை வைக்கிறார். ராணவ் யோசிக்கிறார். அதுங்குள்ள ரயான் முன்னாடியே வந்து ஜாக்லின் கிட்ட பேசியிருந்தாரு. ரயான் இவன் ராணவ் வந்துட்டு முத்துக்குமார் அந்த பக்கம் போயிட்டானா Manjari நீ பேசுறது ரொம்ப கஷ்டம், உனக்கு வர வரமாட்டாங்க, அதனால் ஃபஸ்ட்டு அவன் வந்துட்டு முத்துக்குமாரன் வந்து ராணவ உடனே பாருன்னு. ஆனால் இவர் தான் தெரிஞ்சு போச்சே அங்கே வந்து ஜாக்லின் விளையாடணும்னு முடிவோ முடிவோடு இருக்காங்கன்னு, நம்ம சப்போர்ட்டர்ஸை வச்சு நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறாரு. போய் உட்காந்துறாரு. இப்போ ராணவும் Manjari அப்படி நிற்கிறாங்க. அங்கே போய் சேர்த்த உடனே ரயான் அங்கேருந்து சிக்னல் கொடுக்குறாரு, போ சீக்கிரம் போயிட்டு ராணவ் ஏற்று போதும், Manjari கூட வேணாம், ஃபஸ்ட்டு ராணவ் ஏற்று அப்படின்னு. அங்கே போகிறாங்க, வெயிட் பண்ணுறாங்க. ஆனால் ராணவ் வரமாட்டேன்ட்டார். செம்ம ஆப்பு ஜாக்லினுக்கு. ஏன்னா அவருக்கு முத்துக்குமரன் வரணும்னு தான் ஆசை. ஆனால் இங்கே என்ன நடந்துச்சு, அதே மாதிரி ஜாக்லின் பின்னாடி வந்துட்டு ரயான் யோசிச்சு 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 ரொம்ப நேரம் டிசிஷன் எடுக்கிறாராம். கடைசியாக வந்துட்டு எங்கே வந்து நீங்கள் எப்படி நீங்கள் ஜாக்லின் தான் ஜாலி அடிக்க போறீங்கன்னு தெரியும், கோவாகங்க வேறு இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கீங்க? ஃபஸ்ட்டு டைம் வந்து ஜெஃப்ரி வந்துட்டு இந்த பக்கம், அதுவும் நேற்றே சொல்லிட்டார் ஜெஃப்ரி, நான் இந்த பக்கம் பெட்டு மாறப்பேன் அப்பயே எனக்கு தெரியும், நான் அன்றைக்கி நேற்றே சொன்னேன் விஜய் விஷாலுக்கு தான் அவர் சொம்பு தூக்காருன்னு. அதே மாதிரி அவர் அந்த பக்கம் போயிட்டு அவர் சொன்ன விஷயத்த அவர் அது வந்து அவரோட இண்டிவிஜுவல் கேம். பட் இங்கே வந்துட்டு ரயான் ரொம்ப நேரம் கழிச்சு வந்தவொடனே ஒரு சிரிப்பு சிரிச்சாங்க, நான் தான் அப்படின்ற மாதிரி ஒரு நம்மகிட்ட சிரிப்பு, இல்லைனா நீ எப்படி இங்கே தான் வருவ அப்படின்ற மாதிரி ஒரு சிரிப்பு சிரிச்சாங்க. அதுவே எனக்கு ரொம்ப இரிட்டேட்டாக இருந்துச்சு. இப்போ முத்துக்குமரன் கிட்ட ஒரு டீலை போட்டாங்களே அதையாவது காப்பாற்றுவாங்க பார்த்தா அதையும் காப்பாற்றல. அதனால் இவர் விட்டார். ராணவ் என்ன பண்ணார், ஓ நீங்கள் இந்த மாதிரி யோசிக்கிறீங்களான்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாக போய் விஷாலோட வண்டியில் உட்காந்தார். வேற மாதிரி வெறித்தனம். இப்போ யாருக்கு ச செம்ம அடி, ஜாக்லினுக்கு சரியான அடி, அப்படியே நொந்து போயிட்டாங்க. நம்ம VJ Vishal வின் பண்ணார், அவ்வளோதான். இதுதான் வந்து சூப்பரான ஒரு கேம். என்னை கேட்டிங்கன்னா ராணுவ எடுத்தது தான் சரியான டிசிஷன், சூப்பரான டிசிஷன். ஆனால் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க எல்லாருமே, ஏன் முத்து நீ ஃபஸ்ட்டு ராணுவ வந்து கூட்டு போய் விட்டுருக்கலாம். அவர் என்ன சொன்னார்னா, ராணுவ நான் போய் விட்றேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் எனக்கு யார் வரா, யார் வருவா, அடுத்தது வந்து நூற்றம்பது கிலோவில் தான் நான் இருக்கேன், மினிமம் முந்நூறு கிலோ வேணுன்றாங்க, நான் யா யாரை போய் இது பண்ணி கூப்பிட்டு போவேன், யார் எனக்கு சப்போர்ட் பண்ணா சொல்லுங்கள் அப்படின்றாரு. ஆனால் வந்து அதான் குறை சொல்லணும்னு சொல்லிட்டு அவங்க பண்ணுறாங்க. அந்த குறையெல்லாம் நம்மளுக்கு தெரியாதா? ஆ இவங்களே வந்து ஃப்ளாஷ் போ அதாவது இவங்களே பாம்பு வச்சுருவாங்களாம், அதுக்கப்புறம் இவங்களே கண்டுபிடிப்பாங்களாம். சூப்பராக இருக்குல்ல. சரி, நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள். இங்கே ராணவோட கேம் வேற மாதிரி இருந்துச்சு, இது வந்துட்டு உண்மையான சரியான சாட்டை அடியா ஜாக்லினோட எண்ணத்துக்கு இருந்துச்சுன்றதான். ஏன்னா தானும் ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு, அப்புறம் எதுக்கு ஆசைப்படுறீங்க? அப்போ நீங்கள் வந்துட்டு அந்த promo வில் என்ன சொன்னாங்க, இல்லை முத்துக்குமார் நீ தான் எனக்கு விஷாலா முத்துக்குமரனான்னு பார்க்கும்போது எனக்கு வந்து முத்துக்குமரன் தான் கேப்டனாக வரணும்னு ஆசை அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா உங்களால் முடியலன்னு தெரியும் போது என்ன பண்ணியிருக்காங்க இருக்கிற சப்போர்ட்டர்ஸ்லாம் முத்துவை சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும். அதை நீங்கள் பண்ணல, அவ்வளோதான் உங்களுக்கு வந்து அவர் வச்சார் ஆப்பு. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.